Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ நம்ம இந்த ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து ஹியூமஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. கம்போஸ்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கம்போஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு 90 நாளில் தயார் பண்ணக்கூடியது. விவசாய கழிவுகளிலிருந்து நம்ம என்ன பண்ணோம், இது ஃபுல்லாக இந்த பேக் ஃபுல்லாக, அதாவது இந்த பேக் ஃபுல்லாக நம்ம எடுத்தோம். ஆனால் நம்மளுக்கு கிடைச்சது இவ்வளவு தான் ஹியூமஸ் கிடச்சிருக்கு. ஏறக்குறைய ஒரு 3 கிலோ அளவுக்கு விவசாய கழிவுகளை எடுத்து அதை நம்ம வந்து ஹியூமஸாக மாற்றுறதுக்கான முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணும்போது ஏறக்குறைய இந்த அளவு தான் கிடச்சிருக்கு. இது வந்து 1 கிலோ அதில் அதுக்கு கீழே தான் இருக்கும். ஹியூமஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.